வணக்கம் நண்பர்களே இந்தியோவில் ஃபோர் பிஹெச்கே ஓல்டு ஹவுஸை பற்றி பார்க்க போகிறேங்க இந்த வீடு அமைஞ்ச லொக்கேஷன் கோயமுத்தூர் திருச்சி ரோடு சிங்காநல்லூரில் அமைஞ்சிருக்குதுங்க திருச்சி ரோடிலிருந்து கால் கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்குங்க லேண்ட் ஏரியா ஏழரை சென்ட்டுங்க பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி ஐநூறுங்க இந்த வீடு கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மர டோர் வச்சு கட்டியிருக்காங்க இந்த வீடு முப்பது அடி ரோட்டு மேலே அமைஞ்சிருக்குதுங்க பில்டிங் பிளான் அப்ரூவல் இருக்குதுங்க இண்டிவிஜுவல் போர்வெல் இருக்குதுங்க ரெண்டல் இன்கம் முப்பதாயிரம் ரூபா ப்ரெசண்ட்டாக வந்துட்ருக்குதுங்க இந்த வீடு கட்டி இருபது வருஷம் ஆச்சுங்க இந்த வீட்டுடைய மொத்த விலை மூணு கோடியே பதினஞ்சு லட்சங்க சிறிது குறைக்கப்படும் இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்க விசிட் பண்ணுங்க தேங்க்யூ